மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
சில இளைஞர்கள் மக்களவையில் புகை குப்பிகளை வீசியவுடன் தங்களை தேசபக்தர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் பாஜக எம்பிக்கள் அங்கிருந்து ஓடிவிட்டனர் என்று ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். கடந்த பதிமூன்றாம் தேதி நாடாளுமன்றத்தின் பார்வையாளர் மாடத்திலிருந்த இரண்டு பேர் திடீரென மக்களவைக்குள் குதித்து வண்ணப்புகை குப்பிகளை வீசினர். இது குறித்து அவையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கம் அளிக்க கோரி எதிர்க்கட்சி எம்பிக்கள் தொடர் அமளியில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து நூற்று நாற்பத்தி ஆறு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் தொடர்ச்சியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள நிலையில் இதை எதிர்த்து ஐஎன்டிஐஏ கூட்டணி கட்சிகள் நாடு தழுவிய போராட்டத்தை நடத்தி வருகின்றன. டெல்லி ஜந்தர் மந்தர் பகுதியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் ராகுல் காந்தி மற்றும் ஐஎன்டிஐஏ கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பலரும் பங்கேற்றனர். இதில் பேசிய ராகுல் காந்தி, சில இளைஞர்கள் நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்து புகை குப்பிகளை வீசியவுடன் தங்களை தேசபக்தர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் பாஜக எம்பிக்கள் ஓடிவிட்டனர். நாங்கள் இதை கண்டோம், ஆனால் ஊடகங்களில் அது ஒளிபரப்பப்படவில்லை. மக்களவை பாதுகாப்பு மீறல் குறித்த சம்பவத்தில் ஒரு கேள்வி இருக்கிறது. ஆனால் அவர்கள் ஏன் இந்த வழியில் எதிர்ப்பு தெரிவித்தனர்? நாட்டில் உள்ள வேலையில்லா திண்டாட்டம் தான் இதற்கு பதில். நாட்டில் உள்ள வேலையில்லா திண்டாட்டம் பற்றி ஊடகங்கள் பேசவில்லை. ஆனால் இடைநீக்கம் செய்யப்பட்ட எம்பிக்கள் நாடாளுமன்றத்திற்கு வெளியே அமர்ந்து போராட்டம் செய்து கொண்டிருந்த போது நான் பதிவு செய்த வீடியோவை பற்றி பேசுகிறார்கள் என்று கூறியுள்ளார்.